இரண்டாவது போட்டி பெங்களூரு புல்ஸ் மற்றும் Puneri Paltan. ஆறாவது சீசன் சாம்பியன்ஸ் ஒரு பக்கம், 10வது சீசன் சாம்பியன்ஸ் மறு பக்கம். சேஞ்சஸ் இரண்டு அணிகளையும் நம்ம பார்க்கிறோம். டாஸ் பூனே பக்கம், ரேட் பூனே பக்கம். ஒருவேளை Tie Breaker வந்ததுன்னா பூனே தான் ரேடுக்கு வருவாங்க. இப்போ வேற ஒரு மாற்றம் நம்ம பார்க்கிறோம். ஆதித்யா ஷிண்டே அந்த இடத்துல பாயிண்ட் எடுப்பாரா? எவ்வளவு பாயிண்ட்ஸ் மட்டும் தான் பார்க்கணும். ஒரு பாயிண்ட் கட்டாயமாக இருக்கு, இன்னொரு பாயிண்ட்டும் எடுத்துட்டு வராரா?
ஸோ இந்த மாதிரி டயத்தில் தான் அவங்க வந்து ஒரு கான்ஃபிடண்டான கேமை கொடுக்குறாங்க. கொஞ்சம் ஒரு பேஷன்ஸு தேவைப்படுது. டிஃபென்ஸு கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஸ்கில்ஸை பண்ணலாம்.
Raider safe 3 point Puneri Paltan.
பாருங்களேன், புனேரி பாயிண்ட் எடுத்தா எவ்வளவு பேச்சு பேசுறாரு பாருங்க அவர்.
இம்முறை கொஞ்சம் ஒரு எம்டி ரேட் கூட போடலாம், கொஞ்சம் மொமெண்டத்தை குறைக்கலாம். ஆனா இங்க தான் டிஃபென்ஸ் சரியான சமயத்துல செயல்பட்டிருக்கு. நீங்க ஆகாஷ் ஷிண்டே பெங்களூருக்காக மிக அதிகமான பாயிண்ட்ஸ் எடுத்தவர். ஏன் எடுத்தாருன்றதை காட்டுறாரு. ரெய்டர் பிரஷர்ல மாட்டுவாரா? இங்க ரெய்டரை பர்ஃபெக்டா டாக்கிள் பண்ணிருக்காங்க. அது மிட் லைன் பக்கத்திலேயா இருந்தாலும் ஒரு டீம் ஒர்க். ஏதாவது ஒண்ணு செஞ்சு ஆகணும். போனஸ் இல்லாததுனால டீப்பா நிப்பாங்க டிஃபெண்டர்ஸ். அண்ட் அந்த பிரஷர்ல மாட்டிருக்காரு.
முதல் 10 நிமிஷத்துல 7-8, ரெண்டாவது 10 நிமிஷத்துல 6-5. ரெண்டு டீமும் பக்காவா போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் இறுதி கோட்டை தாண்ட போறது யாரு? எல்லாத்துக்கும் அதே ஸ்கில் தான், எல்லாத்துக்கும் அதே ரூல்ஸ் தான். நீங்க எப்படி ஆட போறீங்க? ஆட்டேங்கப்பா, எத்தனைப்பா? 3ஆ 4ஆ? ஏப்பா கொடுத்த பாயிண்ட்ல ஒரே அடியா புடிக்கிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க Puneri Paltan.
அதாவது 11 சீசன்ல இருந்து இப்ப இல்லாதது ரெண்டு விஷயம், அது அப்புறம் பேசுவோம். இங்க சூப்பர் டாக்கிள்
வந்தாச்சா உங்களுக்கு? Birla white tile sticks super tackle. இவர் மேல நம்பிக்கை, வெளில வர வாய்ப்பு இல்ல.
எனக்கு அவரை பார்க்கும்போது சிட்டம்பட்டி ராமமூர்த்தின்னு இப்போ ஒரு ஆஹா அருமைய பின்னிட்டாரு ஆதித்யா ஷிண்டே. You beauty match மாத்தி எழுதிட்டாரா ஆதித்யா. அல்ட்ராடெக் Tie Breaker சீசன்ல இரண்டாவது மேட்ச்ல வந்துருச்சுங்க.
இப்போ புனேரி பல்டன்ல ஒரு விஷயம் பண்ணுவாங்க நிச்சயமா. யாரெல்லாம் இப்ப ஸ்குவாடுக்குள்ள இங்க பெஞ்ச்ல இருக்காங்களோ ரெய்டர்ஸ உள்ள கொண்டு வர பாப்பாங்க.
சச்சினே
மாட்டாரா?
வாவ்!
எதிர்பாராத திருப்பம்.
பெங்களூர் புல்ஸ்க்காக வந்து ஆகாஷ் போயிருக்காருங்க. அவர் கண்டிப்பா வந்து ஓ வாவ், இதுதான்.
பயங்கர த்ரில்லருங்க இது. போனஸே இல்ல மாட்டாரு. புனேரி ஜெயிச்சிட்டாங்க. கோல்டன் ரேட் கிடையாது. Tie Breaker UltraTech tie பிரேக்கர்ல முதல் முறையா வெற்றி பெற்றது விஷால் பரத்வாஜ் மூலமா Puneri Paltan.
என்னாச்சு? டை பிரேக்கரில் பல்டன் புல்ஸை வீழ்த்தினார்கள்னு பாக்குறோம். 32-32ன்னு.